Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel.
இங்கே தஞ்சை பெரிய கோவில் இருக்கிறது இல்லையா? இந்த தஞ்சை பெரிய கோவிலை பற்றி ஜெர்மனிலிருந்து வந்த ஒருவன் எழுதினான். இந்த உலகத்தில் எங்க போனாலும் தமிழர்களுக்கு என்று இருக்கக்கூடிய அடையாளங்களில் மிக முக்கியமான அடையாளம் பெருவுடையார் திருக்கோயில். அந்த திருக்கோயில் இந்த மண்ணிற்குரியது. இந்த திருக்கோயிலுக்கு வந்த அந்த ஜெர்மானியன் எழுதினான், Rajaraja Chola started to build a building to Lord Shiva, but he finished the building for Lord Shiva like a jewellery என்று சொன்னான். ஒரு நகையை போல் ஒரு மன்னன் ஒரு கோவிலை எழுப்பிவிட முடியுமா? இன்றைக்கும் உலகம் வியந்து பார்க்கக்கூடிய அத்தனை பெருமைக்கும் உரிய பல விஷயங்கள் தங்கியிருக்கக்கூடிய மண் தஞ்சை. நான் யோசித்து பார்க்கிறேன், புத்தகங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய சிந்தனை, சொல்லிலிருந்து கிடைக்கக்கூடிய சிந்தனை. நான் எட்நூறு பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன் என்றால் எழுநூத்தி அறுபத்தி இரண்டாவது பக்கத்தில் நான்காவது பத்தியில் கடைசி ஒரு வரிதான் எனக்கானதா இருக்கும். அந்த ஒரு வரியை நான் அடைவதற்கு நான் எட்நூறு பக்கங்களையும் படித்தாக வேண்டும். எங்கே போகிறோம் நாம்? தம்பி ஒரு வார்த்தையை சொன்னான், பாஸ்வேர்டு போடுறதில்ல, பாஸ்வேர்ட்லாம் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போடுறாங்க. ஏன்? இன்னைக்கு கணக்கில் பிஎஸ்சி க மேத்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் சேர்றதுக்கு ஆள் இல்லைங்க. ஏன்? ஐன்ஸ்டீன் சொன்னான், imagination is more than knowledge. அறிவை விட கற்பனை திறன் மிக உயர்ந்தது என்று சொன்னான். நாம் அந்த கற்பனை திறனிலே பின்னோக்கி நடந்து கொண்டிருப்பது காரணம் என்ன தெரியுமா? வெளிப்படையாக சொல்கிறேன். நான் நான் பிரச்சனைகளை பேசுபவள் இல்லை, பிரச்சனைகளுக்கான தீர்வோடு பிரச்சனைகளை பேசுபவள். முடிந்தால் நீங்கள் அதை பின்பற்றி பாருங்கள். வேகமான காட்சிகளை பார்த்து பழக்கப்பட்டவர்களால் நிதானமாக புத்தகத்தை வாசிக்க முடியாது. ஏன் நம்ம இன்னைக்கு புக்கு வாசிக்கிறது இல்லை? நாமளே வாசிக்கிறது இல்லை, நம்ம புள்ள வாசிக்குமா? ஏன் வாசிப்பதில்லை? நிதானமாக ஒரு புத்தகத்தை எடுத்து முழுமையாக வாசித்து முடிக்கக்கூடிய அந்த தவம், அதை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். யாரோ ஒருவர் படிக்கிறார், பேசினா கேட்டுட்டு போயிடலாம். எங்க வீட்டுல நடந்தது, ஊருக்கு போறேங்கிறாரு, எப்ப வருவீங்கன்னு கேட்டா தெரியாதுங்கிறாருங்க. இப்ப நான் என்ன பதில் சொல்றது? ரொம்ப புதுசு, நான் அப்ப கல்யாணமான புதுசு. அப்போ எனக்கு வள்ளுவர் துணை செஞ்சார். செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்குரை. போலனா என்கிட்ட சொல்லிட்டு போயா, எப்ப வருவேன்னு தெரியாது, வந்துருவேன்னு சொல்றல, நீ வரும்போது யார் உயிரோட இருப்பாங்களோ அவங்க கிட்ட சொல்லிட்டு போ.
இது என் அனுபவம். பலாப்பழம் மாதிரி இலக்கியம். அது சாப்பிட்டாதான். சாப்பிட்டவங்களை கேளுங்களேன், எப்படி இருந்தது? ஸ்வீட்டா இருந்தது. சக்கரை மாதிரி இருந்ததா? இல்லை. தேன் மாதிரி இருந்ததா? இல்லை. எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னா டேஸ்டா இருந்துச்சு. டேஸ்டா இருந்துச்சுன்னா ஸ்வீட்டா இருந்துச்சு. இவ்வளவுதான் சொல்ல முடியும். நாங்கெல்லாம் அதை இன்னும் கொஞ்சம் பாலிஷா சொல்றவங்கிறதுனால நாங்க மேடையில் இருக்கிறோம், நீங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்களும் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இங்க வந்துருவீங்க. சொல்வதல்ல, அதை அனுபவிப்பதுதான் வாழ்க்கை. நாம் அந்த இலக்கியங்களை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் இலக்கு நமக்கு தெரியும். நான் ஒருவனை உங்களுக்கு உதாரணமாக சொல்லுகிறேன். நான் ஒரு சமீபத்தில், சில ஆண்டுகள் இருக்கும், சமீபத்தில் அல்ல, ஒரு படம் பார்த்தேன். ஞானராஜசேகரன் எடுத்திருந்தார் அந்த படத்தை. படத்தினுடைய பெயர் பாரதி. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பாரதி படம் எத்தனை பேர் பார்த்தீங்க? இன்னைக்கு கிளாஸ்ல கேட்கிறேன், வழக்காடும் வழக்குரை காதைய சத்தியமா நடந்தது என் கிளாஸ்ல. வழக்குரை காதை எத்தனை பேருக்கு கண்ணகி தெரியுமா எல்லாருக்கும்னா? என்னுடைய வகுப்புல ஐம்பத்தி ஒன்பது பிள்ளைகள், ஒன்பது பிள்ளைகள் கை தூக்குகிறார்கள், எனக்கு கண்ணகி என்றால் யார் என்று தெரியாது என்று. எங்கே போகிறோம் நாம்? எது நம்முடைய இலக்கு? நான் பாரதி என்ற படம் பார்க்கிறேன், அதில் ஒரு காட்சி என்னுடைய ஆன்மாவை உலுக்கிய ஒரு காட்சி. ஒரே சொல்தான் எனக்கு புரிந்தது போல். அவர் யார் நினைத்து எதை நினைத்து ஞானராஜசேகரன் எடுத்தார் எனக்கு தெரியாது. அந்த சொல்லை பாரதி சொன்னானா என்று கூட எனக்கு தெரியாது. படம். இத்தனை பேர் கூடியிருக்கிறீர்கள், நாங்கள் பேசுகிறோம். ஒன்று சொல்லுகிறேன் பெருமக்களே, சொல் என்னுடையது, நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் இல்லையா, அந்த பொருள் என்னுடையது இல்லை. இப்படி ஓஷோ சொல்கிறான். நீங்கள் உங்களுக்கானதாக என் சொல்லை புரிந்து கொள்கிறீர்கள். அவரவர்களுடைய புரிதலுக்குரியது, அவரவர்கள் காட்டில் கேட்கக்கூடிய சொல். நான் பாரதி படம் பார்க்கின்ற பொழுது பாரதி சாயாஜி ஷிண்டே நடிச்சிருப்பார். எத்தனையோ பேர் நடிச்சிருக்காங்க பாரதியா. நம்முடைய ஐயா சிவாஜி கணேசன் நடிச்சிருக்கார், செவாலியர். ஐயா சுப்பையா நடிச்சிருக்கிறார். எத்தனையோ பேர் நடிச்சிருக்காங்க. அந்த மராத்திய நடிகன் சாயாஜி ஷிண்டே நடிச்சிருக்காங்க. அவன் உட்கார்ந்துருப்பான் இப்படி, ராத்திரி நேரம் ஒரு காட்சி இருக்கும்.
விளக்கு கையில லாந்தர் எடுத்துக்கிட்டு ஒரு பையன் முன்னால வருவான், ஒரு பிராமண பையன். பின்னால தன்னுடைய போ அந்த முந்தானியை போர்வையால் போர்த்தி கொண்டு செல்லம்மா, தேவனி தேவயானி செல்லம்மாவாக நடித்தார். அவங்க வந்துட்டு இருப்பாங்க. அந்த காட்சி எப்படி தெரியுமா முடியும்? நேரா வந்த உடனே தோ அத்திம்பேர் இருக்கார் அக்கா, நேரா வருவா அவ. என்ன விஷயம்? யாரு? பாரதி. என்ன விஷயம்? ஏன் இவ்வளவு நேரத்திற்கு இங்கே வந்தீர்கள்? நாளை நம் மகளுக்கு திருமணம். ஓ, மாப்பிள்ளையாண்டான் யாரோ? யார் கேட்கறது? அப்பா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செல்லம்மாவையும் அவங்க பிள்ளைங்களை மட்டும் பார்த்துட்டு இருந்திருந்தாருன்னா பாரதி நமக்கு கிடைத்திருக்க மாட்டான். நமக்கு கிடைத்தானே. அவங்க கிட்ட கேட்கிறாங்க, எப்போ கல்யாணம்? நாளைக்கு. யார் பிள்ளையாண்டான்? நம்முடைய உறவுக்கார பையன்தான். ஓ அப்படியா, சரி. வந்ததன் நோக்கம்? செல்லம்மாக்கு எப்படி இருக்கும்? அத்திம்பேர் வரணும். ஏனாக்கும் யாரு? பாரதி. நீங்க வந்தாதான் பொண்ணுக்கு மரியாதை. அப்பாவா இல்லையோ? நீங்க வரணுமா இல்லையோ? சரி, நீங்கள் பத்திரமாக போங்கள், நாளைக்கு வருகிறேன் அப்படின்ட்டு கண்ணை இப்படி வச்சுப்பாங்க. என்ன காட்சி அது! நான் பார்த்த காட்சியை எல்லோரும் பார்த்தீர்களான்னு எனக்கு தெரியாது, எல்லாரும் தான் பார்த்திருப்பீங்க. விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல, நாம் காண்பது தானே. ராமநாராயண் படம் மாதிரி பெருசாவா நிற்பார் பெருமாள். நாம பார்க்கணும் அந்த விஸ்வரூபத்தை. இப்படி கண்ணை இப்படி வச்சுக்கிட்டு இந்த சப்பலாங்கள் போட்டபடி அப்படி எந்திரிச்சு நிற்பான் சாயாஜி. என்ன டைலாக்? இதான் இதான் டைலாக். அவன் சொல்லுவான், நான் கவி, மகாகவி, சிம்மாசனத்தில் இருப்பவன், உங்கள் சாமானியர்களுக்காக இறங்கி வருவதில் எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, வருகிறேன், போங்கள். அடப்பாவி, எப்போ நமக்கு இது புரியும்? கவிஞர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள், அவர்கள் சாமானியர்களுக்காக இறங்கி வந்து அந்த புத்தகங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். அதை வாசிக்கக்கூடிய வாய்ப்பாவது நாம் பெற வேண்டுமே, அவர்களுடைய அனுபவத்தை நாம் பெற வேண்டுமே. தன்னுடைய மனைவியின் மீது காமம் கொண்டு மலையையும் ஆறையும் மழையையும் கடந்து தொங்கிக் கொண்டிருந்த பாம்பை வேறாக நினைத்து விழுதாக நினைத்து ஏறி சென்று காமத்திற்காக தன் மனைவியை பார்க்க போனார் ஒருவர்.
மனைவி கேட்டாள், நான் தான் சொல்லிவிட்டு வந்தேனே அடுத்த வாரம் வந்து விடுகிறேன் என்று, எதற்காக அவ்வளவு அவசரமாக வந்தீர்கள்? இந்த உடலின் மீதா உங்களுக்கு அவ்வளவு ஆசை? என்னுடைய உடலின் மீது, உங்கள் காமத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆசையை நீங்கள் பரந்தாமனாக நினைக்கக்கூடிய அந்த ராமனிடத்தில் வைத்திருக்க வேண்டாமா என்ற கேட்ட ஒற்றை கேள்வியில் எழுப்பப்பட்டதுதான் துளசிதாசர் எழுதிய ராமாயணம். சொல், நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? தம்பி சொன்னானே, முதுமையான வயசுங்க, சுட்டா வெளியில ரத்தம் கூட வரல அந்த ஆளுக்கு, சுட்டு கொன்னாங்க. மகாத்மா காந்தி எப்படி வாழ்க்கையை தொடங்கி எங்கே முடித்தார்? அவர் எங்கே போனார்? இவ்வளவு பேசுகிறோமே. பண்டித ஜவஹர்லால் நேரு பற்றி இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கேலி செய்கிறார்களே, அனுமதிக்கலாமா? எந்த டாக்டரின் சித்தாந்தம் வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, வரலாறை மறக்கலாமா? பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த, இன்றைக்கு இருந்தால் இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரரான ஜவஹர்லால் நேரு பதினாறு வருஷங்கள் நாட்டிற்காக சிறையில் இருந்தார். எங்கே போகிறோம் நாம்? சூர்யான்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, யாரு? சும்மா சொல்லுங்க, யார் திட்ட மாட்டேன். யாரு? சூர்யா சென்னு ஒருத்தர் தான். ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்களை தீ வச்சான். இருபத்தஞ்சு வயசு. அவனை கணு கணுவா உடைச்சி எத்தனை ஜாயின்ஸ் இருக்கோ அத்தனை ஜாயின்ஸையும் உடைச்சி தூக்குல போட்டான். அவன் பேர் சூர்யா சென். அவனை பத்தி நமக்கு தெரியாது. எங்கே போகிறோம் நாம்? வரலாறு என்பது என்ன? எப்படி நாம் இதை புரிந்து கொள்வது? நாம எல்லாருமே இங்க வந்து பெற்றோர்களாக, ஆசிரியர்களாக, பொறுப்பு மிக்கவர்களாக இருக்கிறோம். நம்ம குழந்தை பெரிய ஆளா வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா? எல்லாருக்கும் ஆசை. என் கிளாஸ்லங்க எல்லா அம்மா அப்பாவுக்கும் ஆசை தான் புள்ள ஃபர்ஸ்டா வரணும். அப்ப யார் செகண்டா வர்றது? என் கிளாஸ்ல ஃபர்ஸ்டா வந்த சத்யபாமா எங்க இருக்கானே தெரியல. நான் பத்தாவது ரேங்க் தான். நான் எங்க இருக்கிறேன்னு சத்யபாமாவுக்கு தெரியும். நாம் நம்முடைய எண்ணங்களை கொஞ்சம் மாற்றிக்கொள்வோமா? அப்பொழுதுதான் நம்முடைய டெஸ்டினேஷன் நமக்கு தெரியும். எல்லா இடங்களிலும் சமீப காலமாக நான் சொல்றேன், சில பேர் அதை தொலைக்காட்சியில் சமூக வலைதளங்களில் கேட்டிருப்பீர்கள், நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்றேன்.
பர்ஸ் ஒன்று வச்சிருந்தேன். பர்ஸ் நான் ஆம்பளைங்களுக்கு இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட வசதி இல்லைங்க. உங்களுக்கெல்லாம் சட்டையிலேயே பர்ஸ் இருக்கு, பேண்ட்டில் நாலு பர்ஸ், அதுக்குள்ள பர்ஸ் வச்சுப்பீங்க நீங்க. பொம்பளை உங்களுக்கு சேலை தான், பர்ஸ் எல்லாம் வைக்க முடியாது. சுருக்கு பை வச்சிருந்தாங்க ஒரு காலகட்டத்தில், இன்னைக்கு வைக்க முடியல. ட்ரெஸ்லயே தைச்சிக்கலான்னு பார்த்தா ஒரு நாள் கட்டினா இங்க இருக்குது, ஒரு நாள் கட்டினா எங்கேயோ இருக்குது. மெட்டபாலிசம் நமக்கு அப்படி. கையில தான் வச்சுக்கிட்டு இருப்போம். பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் சூப்பரா வந்திருக்காங்க, ஏதாவது சும இருக்கா பாருங்க. நான் கையில பச்சை பிள்ளைய தூக்குற மாதிரி அந்த பேக்கை தூக்கிக்கிட்டே சுத்தணும். பர்ஸ் வச்சிருந்தேன், அந்த பர்ஸை காணோம். ஓடி வந்து ஐயா கிட்ட சொல்றேன், ஐயா பர்ஸை காணோம் ஐயா. என்ன கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? சரி உங்ககிட்ட தான் வரேன், என்னன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என்ன கேட்பீங்கப்பா? ஹை டப்புன்னு கேட்டுருவீங்களாம்மா? கவலை கொண்டவர்கள் எப்படி கேட்பாங்கன்னா, எங்கடா தொலைச்ச? பஸ்ல பஸ் போயிடுச்சா? போயிடுச்சு. தேன்னியா? தேன் ஓன்னு அழுறேன். அப்பதான் இந்த கேள்வி வரும், இவ்வளோ அழுறிய எவ்வளோ பணம் வச்சிருந்த? முப்பது ரூபா. என்ன சொல்வீங்க? போனா பர்சு மூணு லட்சம் ரூபா. எல்லாருக்கும் என்ன தெரியுமா? பொது புத்தி. உள்ள என்ன இருக்குது? அம்மா அப்பாவா அவங்களால நமக்கு என்ன கிடைக்கும்? பையனா பொண்ணா அவங்களால என்ன கிடைக்கும்? மாமியார் மாமனாரா அவங்களால என்ன கிடைக்கும்? புது பொண்ணு மனைவியா வராளா அவ கிட்ட இருந்து என்ன கிடைக்கும்? புருஷன் கிடைக்கிறானா? அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிறது எல்லாம் முப்பது ரூபா தான். அவங்களே மூணு லட்சம் ரூபா. இந்த பெருமதி நமக்கு எப்பொழுது புரியும்? அப்படி புரிஞ்சிருச்சுன்னா டெஸ்டினேஷன் தெரியும். எதற்காக எதை இழக்கலாம், எதற்காக எதை இழக்கவே கூடாது என்பதனை நமக்கு தெரிந்து போகும். நான் இந்த தம்பி வந்து ஒரு நாய் பத்தி சொன்னான். தம்பி, நாய்க்கு நாங்க பேர் வைப்போம், பேர் வைக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நான் நாய்க்கு பேர் வைப்போம், ஆனா அது அந்த முதலாளிக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சா கூப்பிட்டா அது திரும்பி பார்க்கும்ன்றதுனால நாங்க சொல்றது இல்லை எங்க மரபுல. பின்னால இருந்து வந்தவங்களை பார்த்து இப்ப எல்லாரும் கேட்கிற மாதிரி நாயை வந்து நாங்க வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, கடிக்காத நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க.
கடிக்கிற நாய் எல்லாத்தையும் ரோட்ல விட்டுருக்குறாங்க. எங்க போனாலும் செய்தித்தாளை பிரிஞ்சா நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சு தான். பஞ்சாப்ல இப்போ மூணு மாசத்துக்கு முன்னால இதோ இதுல பதிவு செய்யறேன் நான், போட்டோம் இந்த பேச்சு எங்க போகுதோ போட்டோம். ஹைகோர்ட் இருக்குல்ல, பஞ்சாப் ஹைகோர்ட், அது ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்குதுங்க. பஞ்சாப்ல யாருக்காவது நாய் கடிச்சா அத தெரு நாயா இருந்தா அரசாங்கம் கொடுக்கணும், வீட்டு நாயா இருந்தா ஓனர் கொடுக்கணும். என்னன்னா எவ்வளோ இன்ச்சு சதை காயப்பட்டிருக்குதோ ஒரு ஒரு இன்ச்சில் ஒரு மில்லி மீட்டருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. சென்னையில மட்டும் ரெண்டு லட்சம் நாய் சுத்துது, எல்லாரையும் தான் கடிச்சிட்டு இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நாய் அப்படின்ற சொல்றோம்ல, நான் ஒரு குணத்துக்காக சொல்றேன், அது நாய்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு, உயிரினங்கள் கிட்ட அது இருக்கு. இந்த தலைமுறை அதை விட்டுட்டோமோ அப்படிங்கிற கவலை தான். என் பாட்டியிடம் என் தாத்தாவிடம் இருந்த அந்த இயற்கையோடு ஒன்றிய உணர்வு இன்றைக்கு இயற்கை இடத்தில் இருப்பது போல் மனிதர்களிடத்தில் இல்லையோ என்கின்ற கவலையோடு நான் ரெண்டு விஷயத்தை நான் பதிவு செய்யறேன். நம்ம எங்க போறோங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். இங்க என்னுடைய தோழி இருக்கிறாள், புனிதா கணேசன், பெரிய ஒரு நிறுவனத்திற்கு சொந்தக்காரர். அவங்க அவங்க சாதாரணமாவே மூலிகை மருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதுன்னா கூட அவங்களுக்கு மூலி மூலிகை மருந்து சொல்லிடுவாங்க, நல்லா சமைப்பாங்க. இந்த மூலிகை மருந்து இருக்குல்ல, இந்த இயற்கையோடு ஒன்றிணைக்கக்கூடிய திறன், அந்த மனம் படைத்தவர்கள் தான் தஞ்சையில் வாழக்கூடிய நிறைய பேர். இந்த தஞ்சைக்குன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. நான் தமிழ் படித்தவள், மருத நிலம் உங்களுடையது, நீங்கள் மருத நிலத்திற்கு சொந்தக்காரர்கள், வயலும் வயல் சார்ந்த இடமும், இயற்கையோடு ஒன்றிணைந்தவர்கள் நீங்கள். பாருங்க, அந்த ஒரே ஒரு காட்சி மட்டும் ஜாகிரபிக்கல் சேனல்ல வருது. நாமெல்லாம் எங்க போறோங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஜாகிரபிக்கல் சேனல்ல ஒருத்தன் என்ன பண்றான், இலைய பின்றான். கொஞ்ச நேரம் தான் வருது அந்த வீடியோ. இலைய பின்றான், பின்னி ஒரு போர்வை பண்றான். போர்வை பண்ணி ஒரு ஆற்றினுடைய ஒரு திட்டு மேல உக்காந்துக்கிட்டு அந்த போர்வையை முழுக்க போத்திக்கிறான். ஒரு கேமரா வைக்கிறான், இயற்கையை படம் பிடிக்கிறான். அவன் அவன் கேமராவை அப்படி பார்த்துட்டு இருக்கிறது, இன்னொருத்தன் அவனை கேமரா எடுத்துட்டு இருக்கான். சரியா?
ஒரு நார பறந்து வருதுங்க. இறந்து போனார் எண்பத்தாறு அகவை பத்மபூஷன். நாங்க எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு சொன்ன மாபெரும் அறிவுரை இது. சாதாரணமா தான் இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. நம்ம யாருக்குமே எங்க போறோம்னே தெரியலீங்க, யாருக்குமே தெரியாது நம்ம எங்க போறோம்னு. ஆனா ஓட்டம் மட்டும் நிக்கவே இல்லை, தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்க போறோம்னு கேட்டு உங்க எல்லார்கிட்டயும் கேட்கிறேன், யாருங்க பெரிய ஆள்? என் பையன் பெரிய ஆள் ஆகணும், என் பொண்ணு பெரிய ஆள் அப்படின்னா என்னப்பா? ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கிடலாமா? சார் கிட்ட கேட்கிறேன், ஐஏஎஸ் ஆபீசர்லாம் பெரிய ஆளா சார்? எல்லாரும் பெரிய ஆட்களா சார்? போலீஸ்காரங்களாக்கிடலாமா? பேராசிரியர் ஆக்கிடலாமா? இல்ல இந்த மாதிரி ஆசிரியர் ஆக்கிடலாமா? யாருங்க பெரிய ஆளு? எங்கெங்க போறாங்க?